நன்றி அழகியசிங்கர். வணக்கம் நண்பர்களே. ஜி குமார் சாருக்கு என்னுடைய சிறிய அறிமுகம். நான் ஒரு ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி. கணினித்துறையிலும் வேலை பார்த்து ஓய்வு பெற்று விட்டேன். இப்பொழுது வீட்டில் பேரன் பேத்திகளை பார்த்து கொண்டு இருக்கிறேன். கதை, கவிதைகள், கட்டுரைகள் எழுதுவதில் ஆர்வம் அதிகம். அமேசானில் கிண்டிலில் பல மின் புத்தகங்கள் வெளியிட்டுள்ளேன். மற்றபடி தற்பொழுது ஸ்மியூலில் பாட்டுகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னை பற்றிய சுருக்கமான அறிமுகம். அழகிய சிங்கருடன் இந்தியன் வங்கி காலத்திலிருந்தே நல்ல பழக்கம், நல்ல நண்பர். நன்றி. இப்பொழுது கதைக்கு வரலாம். ஜி குமார் அவர்களின் தாயகம் சிறுகதை. லண்டன் நகர வாழ்வையும் மும்பை வாழ்வையும் அப்படியே படம் பிடித்து காட்டி நாயகனுக்கு மட்டுமல்ல படிக்கும் வாசகருக்கும் தாய்நாட்டு பற்றை தூண்டும் அருமையான கதை. ஆரம்பத்தில் லண்டன் நகர அலுவலக வாழ்வு, கணவனும் மனைவியும் வீட்டு வேலைகளை பகிர்ந்து கொண்டு வாழும் முறை, குழந்தைகள் அதிகாலை எழுந்து டியூப் ரயிலை பிடிக்கும் பரபரப்பு, லண்டன் நகர குளிர், அந்த வார்த்தைகளிலேயே, அவருடைய வார்த்தைகளிலேயே அந்த காட்சிகளில் சில இங்கே. உலர்ந்த துணியால் அந்த நேர்த்தியான பீங்கான் தட்டுக்களையும் கோப்பைகளையும் நாதன் துடைத்து முடித்த போது அவை தங்கமாய் பளபளத்தன. வேலைப்பாடுகள் மிகுந்த அவை இன்று அதிக அழகுடன் மிளிர்வது போல் நாயகனுக்கு தோன்றியது. அவர்களுடைய அந்த வசதியான வாழ்வையும் அங்கே அருமையாக எடுத்து காட்டுகிறார். துணி வெளுக்கும் இயந்திரத்துடன் போராடிவிட்டு பிரேமா வந்தாள். நாதன் கண்ணாடி ஜன்னலின் வழியே நோக்கினார். பனிமூட்டம், பார்வை சில அடிகளே. அந்த வெண்பனியை அந்த பார்வை சில அடிகளே ஊடுருவ முடிந்தது. லண்டன் நகரின் இயல்பு வாழ்க்கை. உள்புறம் ஹீட்டர்கள் கதகதப்பை தந்தாலும் தங்களையே கொஞ்சம் சமைத்துக் கொள்கிறோமோ என்ற ஐயம் நாதனுக்கு எழுவதுண்டு. அந்த ஹீட்டரின் கதகதப்பில் தங்களையே கொஞ்சம் சமைத்துக் கொள்கிறோமோ என்று அடுப்படியில் இருந்தபடியே அவர் எண்ணுகின்ற அந்த வரிகளிலே ததும்பும் நகைச்சுவை நம் இதழ்களில் புன்முறுவல் பூக்கச் செய்கிறது. குழந்தைங்க தூங்கியாச்சா? படுக்கை அறையை எட்டி பார்த்தார். மறுநாளில் இருந்து விடிகாலையில் எழுந்து டியூப் ரயிலை பிடித்து ஓடும் பரபரப்பை எதிர்கொள்ள இரண்டு குழந்தைகளும் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்படியே அந்த லண்டன் நகர குளிரையும் அந்த குடும்ப வாழ்க்கையையும் அவருடைய அந்த செழிப்பான வாழ்க்கையையும் அழகாக நம்மை உணர வைக்கிறார் ஆசிரியர். இப்பொழுது அடுத்து வரவிருப்பது ஒரு அதிர்ச்சி. 20 வருடங்களாக கல்யாணம், வீடு, குழந்தைகள் என்று லண்டனிலேயே செட்டில் ஆகிவிட்ட அவருக்கு இந்தியாவுக்கு உயர் பதவியில் மாறுதல் வரப்போகிறது என்ற ஒரு ஊகத்தில் அவருக்கு வருகின்ற கலக்கம், அதுபோன்று லண்டன் வாழ்க்கை பழகிப்போன பலருக்கும் வரக்கூடிய ஒரு இயல்பான வருத்தம் தான். இந்த இடத்தில் கதை நம்மை பல நண்பர்களோடு இணைத்து பார்க்க தோன்றுகிறது. இது போன்ற அயல்நாட்டில் இருந்து கொண்டு இங்கே வருவதற்கு தயங்கும் பல நண்பர்களினுடைய வாழ்க்கையையும் நம்மை நினைத்து பார்க்க தூண்டுகிறது.
மறுநாள் அவர் அந்த அலுவலகத்துக்கு போகும்போது அந்த ஊகம் உண்மையாகிறது. உயரதிகாரி தாம்சன் சொல்கிறார், இந்தியாவில் இவ்வளவு விழுக்காடு விற்பனை குறைந்திருக்கிறது, செலவினங்கள் அதிகம், நிகர் லாபமும் குறைவு. அதிக பட்டறிவுடன் உண்மையாக உழைக்கும் ஒருவர் அங்கு தலைமை அதிகாரியாக இருப்பது நம்ம கம்பெனிக்கு நல்லது. இதுவரை இருந்தவரை வீட்டிற்கு போகச் சொல்லிவிட்டோம். தலைமை அலுவலகம் மும்பையில் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இந்தியரான உங்களையே அந்த பணிக்கு நியமிப்பது என்று முடிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லிவிடுகிறார். தாம்சன் சுருக்கமாக முடித்து விடுகிறார். நாதன் எதிர்பார்த்ததுதான். சின்ன வயதில் இந்தியாவில் இருந்தபோது ஒரு முறை மும்பை போன நினைவு. அந்த ஜன நெருக்கமும் உள்ளூர் ரயில் போக்குவரத்தும் அவரை மலைக்க வைத்திருந்தது என்னவோ உண்மை. எனவே அவருக்கு கொஞ்சம் தயக்கமாகவே இருக்கிறது. குடும்பத்தை லண்டனிலேயே விட்டுவிட்டு போக வேண்டியதுதான், எவ்வளவு சீக்கிரம் திரும்ப முடியும் என்று பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்பி தன் முடிவை மனைவியிடம் சொல்ல அவளிடமிருந்து ஒரு எதிர்பாராத பதில். உங்களை விட்டுட்டு நாங்க மட்டும் தனியா எப்படி? உங்களுக்கு சக்கரை வியாதி வேற கொஞ்சம் தலை காட்டியாச்சு, தனியா எப்படி சமாளிக்க முடியும்? மும்பை மாதிரி இடத்துல குழந்தைங்களுக்கு எப்படி இன்டர்நேஷனல் ஸ்கூல்லாம் இருக்கும், சமாளிச்சுக்கலாம். பிரேமா அவர் மனைவி தன் முடிவில் உறுதியாக இருந்தார். கதையில் இந்த மனைவியின் முடிவுதான் ஆசிரியரை அவர் விரும்பும் பாதையில் கதையை நகர்த்தி செல்ல உதவுகிறது. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் தெய்வீகம் என்ற திரைப்பாடலையும் நினைவுபடுத்துகிறது. அடுத்து வருவது இந்திய வாழ்க்கை. வந்தாச்சு எல்லாரும் இங்கே. அவர் நிறுவனம் அவருக்கு அளித்திருக்கும் உயர்தர வசதிகளும் அதே நேரம் மும்பை நகரின் பரபரப்பும் கசகசப்பும் அவருக்கு கொஞ்சம் சிரமமாக தெரிவதும், ஆனால் அவர் குடும்பத்தினருக்கு அது பழகி போவதும் அவருடைய மனைவியின் வார்த்தைகளிலே இப்படி வருகிறது. சமையல், வீடு துடைக்கன்னு எல்லா வேலைக்கும் ஆள் வச்சாச்சு. இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு கூட நான் வீட்டுல இருந்தே அனுப்பிச்சிட்டேன், நீங்க வெளியே சாப்பிட வேண்டாம் அப்படின்னு பிரேமாவோட குரல்ல வந்து அப்படி உற்சாகம் கொப்பளிக்கிறது. அவளுக்கு இந்த இந்திய வாழ்க்கை பிடிச்சு போயிருச்சு. அப்புறம் நீங்க எனக்கு ஒண்ணும் வீட்டுல உதவி செய்ய வேணாம், உங்க ஆபீஸ் வேலையை கவனிங்க, அதுவே போதும். அயல்நாடுகளிலெல்லாம் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அந்த வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த வேலை உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு பிரேமாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பிரேமா தொலைபேசியில் கலகலத்தார். நாதனுக்கு மனசு கொஞ்சம் லேசானது மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பரவாயில்ல போலிருக்கே அப்படின்னு நினைக்கிறான். 2 நாட்களில் வாராந்திர விடுமுறையில் குழந்தைகளும் ஸ்விம்மிங் சூட்டுடன் விடிகாலையில் எழுந்து செல்வதை ஆச்சரியத்துடன் கவனித்தார். இங்கே அவ்வளவு குளிரும் இல்லை, இங்கேயே 4-5 பசங்களை பிடிச்சாச்சு, அவங்களோட தான் இந்த அமளி அப்படின்னு பிரேமா விளக்கம் அளிக்கிறான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு அந்த இந்திய வாழ்க்கை பழகுது. அதே நேரத்துல அலுவலகத்தில் ஹார்ட்ஷிப் அலவன்ஸ் என கடின வாழ்க்கை மேற்கொண்டதற்கு ஒரு பெரிய மாதத்தொகை அளிக்கப்பட்டிருந்தது. 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு வாரம் குடும்ப சகிதம் லண்டன் வருவதற்கும் வழி செய்யப்பட்டிருந்தது.
தாம்சன் அவருடைய உயர் அதிகாரி அவருக்கு இன்ப அதிர்ச்சி அளிப்பதாக இருந்திருக்கலாம். அவ்வளவு பெரிய கம்பெனிக்கு அது ஒரு பெரிய சுமை அல்ல. ஆனால் அங்கு அலுவலக நிமித்தம் வசிப்பது ஒரு துன்ப நிலை என்று அளவிட்டு இருப்பது அவருக்கு பெரிய வருத்தத்தை தந்தது. முதல்லயே அவருக்கு துன்ப நிலைங்கிற நினைப்பு தான் இருந்துச்சு. இப்ப அவர் மனநிலை மாறிடுச்சுங்கிறத ரொம்ப அழகா அந்த இடத்துல குறிப்பிடுறார். அதே நேரத்துல அந்த நாயகனுடைய நாட்டுப்பற்று, நல்ல மனது, இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுது கதையில. வேலை நேரம் குறையவில்லை, பொறுப்பு கூடியிருக்க கொந்தளிப்புகளும் அதிகமா இருக்கிறது. தொழில் முறையில் அது வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் வடிகாலாய் ஆன்மீகம் என்ற ஒரு அரிய வஸ்து அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லும் ஒரு கலாச்சாரம் அவருக்கே அண்மையில் கிடைத்த விழிப்பு. இந்த மண்ணில் எப்படி வாழ்க்கை இடர்பட்டதாக இருக்க முடியும்? அந்த நாயகன் கொஞ்சம் கொஞ்சமா மனநிலை மாறுறத அவரின் மனமாற்றத்திற்கு அவரது குடும்பமும் ஆன்மீகமும் உதவி செய்வது விரிவாக விவரிக்கப்படுகிறது கதையில். சீரடி சாய்பாபா கோயில் சென்று வரும் விவரங்கள் உட்பட. நாதனுக்கே இப்பொழுது வெட்கமாக இருக்கிறது. 5.5 மணி நேர இடைவெளிக்காக இருப்பு கொள்ளாமல் காத்திருந்தார் அவர் உயரதிகாரிட்ட பேசணுங்கிறதுக்கு. மதியம் முதல் வேளையாக தாம்சன் காரியதரிசி அளித்து அவருடன் பேச விரும்புவதை தெரிவித்தார். உடனே அவர் பேசுறார் அவருடைய உயர் அதிகாரி கிட்ட, செலவுகளை குறைக்க நிறைய வழிகளை யோசித்து வச்சிருக்கேன் சார் தாம்சன். முதல் வேளையாக எனக்கு இந்த ஹார்ட்ஷிப் அலவன்ஸ் வேண்டாம். 2 மாதத்திற்கு ஒரு முறை லண்டன் வருவதும் அவசியம் இல்லை. என்னிடமிருந்தே இந்த கட்டுப்பாடுகளை நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அவர் வந்ததே இங்கே அதை நல்ல முறையில் கொண்டு வர்றதுக்கு தானே, அதை அவரிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். நாதன் கூறி முடித்த போது இடி இடிப்பது போல் தாம்சன் சிரிப்பது கேட்டது. நாத், இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப அருமையா கொண்டு வர்றார். அந்த அயல்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த வார்த்தைகளை சுருக்கமா சொல்லுவாங்க. நானே அயல்நாட்டுல வேலை பார்த்த போது என்ன நாக்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க, Nagendra Bharathi சொல்றது இல்லை. அதே மாதிரி இவர் நாதனை நாத், நீங்கள் தான் இங்கு தலைமை அதிகாரி, உங்கள் முடிவுதான் என் முடிவும் அப்படின்னு சொல்றப்ப பட்லர் பணிவுடன் அவருக்கு வேண்டிய விகிதத்தில் காஃபியை வைத்து விட்டு சென்றான். அந்த ஒரு பெரிய கம்பெனியினுடைய அந்த ரிச்னஸ் இது எல்லாத்தையுமே அவர் கதை முழுக்க ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காரு. சில வருடங்களுக்கு பிறகு சேமித்த தொகையுடன் இந்தியா வந்து நிரந்தரமாக தங்க வேண்டும், ஒரு சிறிய தொழிற்சாலையை தொடங்க வேண்டும், இது போன்ற எளியவர்களுக்கு வளர்ச்சியையும் வளமையையும் தர வேண்டும். இங்கு என்ன இல்லை, என்ன இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற அந்த பாடல் தான், கவிதை தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. சிந்தனையுடன் நிதானமாக நாதன் காஃபியை உறிஞ்சினார். சீரடியிலிருந்து அவர் கொணர்ந்து மேஜை மேல் வைத்திருந்த சிறிய படத்திலிருந்து பாபா இப்படி அழகாக அந்த கதையை முடிக்கிறார். நமது நாட்டின் சிறப்பான ஆன்மீகத்தின் பெருமையை நமக்கு உணர்த்தி முடிகிறது கதை.
அந்த நாயகனின் நாட்டுப்பற்றையும் நயமாக வெளிப்படுத்தி முடிகிறது கதை. ஆனால் எனக்கு கதையை படித்து முடித்தவுடன் தோன்றிய சந்தேகம் அல்லது எண்ணம் இதுதான். இது போன்ற பிரியமான ஆன்மீக மனைவியும் பக்குவமான குழந்தைகளும் மிகவும் வசதியான ஒரு அலுவலக வாழ்க்கையும் கிடைத்தால் அயல்நாட்டு வாழ்க்கையை விட்டு பல இந்தியர்கள் இந்தியாவுக்கு மகிழ்ச்சியுடன் இடம் பெயர்வார்கள் என்பது உண்மைதான். ஆனால் அது போன்று எல்லோருக்கும் கிடைக்குமா என்ற கேள்வியும் எனக்கு எழுகிறது. மற்றபடி சிறந்த எண்ணங்களை நம் மனதில் விதைக்கும் இது போன்ற சிறுகதைகள் நமக்கு நிச்சயம் தேவைதான் என்றும் தோன்றுகிறது. ஆசிரியருக்கு வாழ்த்துகள். அழகிய சிங்கருக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி, சிறப்பாக சொன்னீர்கள். அடுத்தது அவங்க பத்தி.